பொழுது எழுப்ப வேண்டும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் தவமும் சயனமும் ஒன்று சித்தனுக்கு. அவன் நின்றாலும் தவம், உறங்கினாலும் தவம், உரையாடினாலும் தவம், நடந்து கொண்டிருந்தாலும் தவம். தவமாய் அவன் நடக்கின்ற அக்காரணத்தாலேயே அத்துணை சீடர்களும் சிவமாய் வாழ்கின்றனர் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி, சப்தரிசி கணங்களை போற்றி, 30 முக்கோடி தேவர்களை போற்றி, நவகோடி சித்தர்களை போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமச்சிவாய. ஐயா, என்ன சொல்கிறதுன்னு சீடராக ஆயிட்டோம், என்ன சொல்கிறதுனே தெரில. என்ன எந்த நேரமும் ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரியே தான் இருக்கும். வேலை செய்யும் போதும் சரி, இந்த எல்லாரும் சொல்லுவாங்க சபைக்கு வந்தால் நல்லாயிருக்கு, சபைக்கு வந்தால் நல்லா இருக்கு. சபைக்கு வராமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் நிலமை.
சபைக்கு வராத காலங்களில் நினைத்த மாத்திரத்தில் சபை உம்மோடு இருக்கின்றது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சபைக்கு வந்தால் தான் நல்லா இருக்கணும்னா நாம் கூட எல்லாம் சொல்லுவாங்க சபைக்கு போகலையா அப்படின்னு.
உமக்கென்ன கவலை, சீடர்களுக்கு என்ன கவலை?
சபையெல்லாம் நினச்சாலே, ஆசான் நினச்சாலே குருநாதர் வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இயல்பாக குருநாதரோட தொடர்பு என்றைக்குமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க, இந்த தவத்தில் உட்காந்து குருநாதர் சொல்கிறது எல்லாமே தானம் தர்மம் பண்ணுங்க, இயன்றதை செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, உங்களோட கீழே இருக்கவங்களுக்கு செய்யுங்க, எது செஞ்சாலும் அது வந்து ஒரு தான தர்மம் தான். ஒரு பசுவுக்கு ஒரு செவ்வாழை கொடுத்தாலும் சரி, பசி பச்சைகளுக்கு சிறிய தானிய உணவு அளித்தாலும் சரி, அதுவும் தான தர்மம் தான். அதை வந்து விடாமல் இந்த சபைக்கு வந்ததுலேருந்து என்னுடைய துணைவியார் வந்து செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அவங்க செய்கிறது நான் செய்கிற மாதிரி. ஏன்னா எழுந்திரிச்ச உடனே அந்த பறவைகளுக்கு உணவிடுறது, அது மயிலும் வருகிறது எல்லாமே. இப்போ நாங்கள் நீங்கள் அமைத்து கொடுத்த அகத்திய ரகத்தில் எண்ணற்ற பறவைகள் டெய்லியும் நூற்றுக்கணக்கில் வந்து அந்த தானியத்தை உணவருந்தி தான் செல்கிறது ஐயா. அதனால் அந்த தான தர்மம் உங்களுடைய அனுகிரகத்தால் அது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற புண்ணியத்தோடு என்னாலும் நினச்சிக்கிட்டு இருக்க போது நான் எப்போதுமே தவத்தில் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு நெற்றி பொட்டில் அந்த குரு குருன்னு இப்பயும் அப்படியே இருக்க தான் ஐயா. எந்த ஒரு மாலயத்துக்கு சேர்ந்த கையை சேர்த்துட்டோம்னாவே அந்த நெற்றி பொட்டில் குரு குருன்னு இருக்குது. அப்படியே தவத்தில் இருக்கிற அந்த அனுகிரகம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடிட்டோம்னா தலையில் ஏறிடுது ஐயா. அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு இதுவரையும் இந்த காட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, காட்சிகள்ங்கிறது வந்து எனக்கு என்றைக்குமே கிடைச்சதே இல்லை. காட்சிகள் சொல்லுவாங்க, வர்ணிப்பாங்க, அது இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த உடல் ஒரு நடுக்கம், வைப்ரேஷன் அந்த உடலில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்நேரமும் இருக்கும். சிவசபையை நினைச்சாலும் இருக்கும், அகத்திய நாமத்தை உச்சரித்தாலும் இருக்கும். அது எதனாலன்னு தெரியல, இல்லை எல்லாருக்கும் தான் அப்படி இருக்குமான்னு எனக்கு அதுவும் புரியல ஐயா. அந்த மாதிரி ஒரு நிலை தான். அதுக்கு ஒரு விளக்கம் தரணும் ஐயா. மேலும் அகத்திய பெருமானார் நான் ரொம்ப நேரம் பேசணும்னா தூங்க வச்சிருவோன்னு இருந்தாலும் அதெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கேன் ஐயா.
நான் தூங்க மாட்டேன், உன் ஆசான் தூங்கி விடுவான். அதனால்
நேற்று சிவ இரவு பெருவிழாவில் தொடர்ந்து இயல்பாக காட்சிகள் வந்து எனக்கு கிடைக்கலனாலும் தொடர்ந்து அந்த சிவ பூஜையில் லிங்கத்தின் ஒரு பரிணாமத்தில் எனக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நிலையாக கொடுத்துட்டு வந்தார் ஐயா. முதல் கால பூஜையில் பூஜை ஆரம்பிக்கும் போது திருநீர் அதில் அபிஷேகம் செய்யும்போது ஃபஸ்ட்டு கணநாதர் கணபதி வந்து கணநாதர் வந்து தரிசனம் கொடுத்தார். பின்னர் அவரே அப்படியே திரு சிவமகா வாலைச்சித்தரா மாறி காட்சி கொடுத்தார் ஐயா. எனக்கு காட்சி கொடுத்த காட்சி எல்லாருக்குமே கிடைத்தது ஐயா. அது இயல்பாகவே இந்த சிவ இரவு வந்து எல்லாருக்கும் மாறி மாறி முதல் கால பூஜையில் சிவமகா வாலைச்சித்தர், ரெண்டாம் கால பூஜையில் நந்திதேவர் வந்தார் ஐயா, வேல் வந்தது ஐயா, வேல் வந்தது ஐயா, நந்திதேவர் வந்தார் ஐயா. அது மூன்றாம் கால பூஜையில் அந்த வேலுக்கு பரிணாமம் அடைந்து அது மயில் மாதிரி மயில் தோகை மாதிரி தெரிஞ்சது ஐயா. நான்காம் கால பூஜையில் குருநாதர் வந்து அந்த சந்தனத்தை எடுத்து லிங்கத்தில் அதை போட்டதுக்கு பின்னாடி அதில் ஒரு அகத்திய பெருமானே அந்த மஞ்சளை சுற்றி ஒரு கருப்பான இதழுக்கு பின்னர் மஞ்சளை அப்படியே அப்ளை செய்தார் ஐயா. அது சிறிய அளவில் வந்து ஒரு அகத்திய பெருமான் வந்து நிறைவு செய்தார் ஐயா. இந்த காட்சிகள் இருந்த பின்னர் இந்த நான்காம் கால தவத்தில் ஐயாவுடைய குருநாதர் போய் நீ அந்த சிவகுரத்தை இதில் நீங்கள் போய் அந்த திண்ணையில் அகத்திய பெருமான் கீழே தவம் இருங்க, விஸ்வாமித்திர ஆர்சியில் சொன்ன மாதிரி ஒரு ஒன்றுமே தெரியாதவனை போய் உட்கார வச்சா கூட அதில் வைப்ரேஷன் இருக்கும், நீங்கள் போய் உட்கார உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டார். எனக்கு சிறிய சிறிய வைப்ரேஷன் ஏற்கனவே தவத்தில் இருக்கிறப்போ அதை விட பல மடங்கு அந்த வைப்ரேஷன் இருந்தது ஐயா. எனக்கு தலையை சுற்றி ஒரு 50 கரங்களால் தலையை கோதி விடுற மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருந்தது. காதுகிட்ட வலது காலில் வந்து ஒரு பெரிய ஈ வந்து அப்படியே அப்படியே நம்மளை பரிசம் செய்து அதை நம்மளை தவம் செய்யாத அளவுக்கு அதை வந்து எழுப்புற அளவுக்கு ஒரு, ஆனால் ஈ கிடையாது ஐயா. அது வந்து உண்மையில் அது வந்து சூட்சமத்தில் தான் ஒரு ஈ மாதிரி எனக்கு உணர்ந்தேன், ஏதோ நம்மளை இது அந்த மாதிரி ஒரு பெரிய வைப்ரேஷன் கிடைச்சிது ஐயா.
நேரமும் பார்த்தீங்கன்னா நாளிகை பார்த்தீங்கன்னா கால் நாளிகையில் தவத்தை முடித்த மாதிரி அவ்வளோ வேகமாக அந்த தவத்தை முடித்தேன் ஐயா. முடித்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது. அது எல்லாருக்கும் அந்த உணர்ந்தாங்க. அதாவது நேரத்தையே குருநாதர் சொன்னார், நேரத்தையே சீக்கிரம் நமக்கு திருப்பி வச்சுட்டாரு பெருமான் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. இந்த உணர்தலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரு விழாதனை கண்டு நல்நிலையாய் ஒவ்வொரு விழா காலங்களிலும் நடந்தேறிய அருள்காட்சி நிகழ்வினை வரிசையாக ஒவ்வொன்றாய் உரைத்த நிலை, உரைக்க உரைத்த நிலை, அந்நிலை ஒவ்வொன்றுமே ஆற்றல் பெற்ற ஐஸ்வர்ய நிலை கலந்த அற்புதமான காட்சி நிலை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது சூட்சம ஆற்றல்கள் வலம் வரும் சபை, ஆனால் இயல்பில் இறை நடமாடும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகையால் இயல்பு நிலையில் நடமாடும் மானிடர்களின் இடையிடையே அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் இறையே வந்து செல்வது போன்ற அற்புதமான காட்சிகளை காண்கின்ற பொழுது இரவு பெருவிழாவின் தீப ஆராதனை நிகழ்விலும் அபிடேக நிகழ்விலும் காண்கின்ற காட்சிகள் ஒன்றும் ஆச்சரியமல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அண்ட பிரம்மாண்ட நிலை உள்ள காட்சிகளை இனி இச்சபையிலிருந்து இச்சிவராத்திரி பெருவிழாவிலிருந்து அற்புதமான வரம் அளித்திருக்கின்றோம் அல்லவா அகத்தியன். எவ்வேளையிலும் அகத்தியனை சித்தன் அழைத்ததோடு மட்டுமல்லாது ஆத்மார்த்தமான சீடன் உடன் இருந்து உரைக்கின்ற பொழுதும் அகத்தியன் வந்தமர்வோம் என்ற நிலையையும் வரமாக வழங்கியிருக்கின்றோம். அவ்வேளை வழங்கிய வேளை தொடங்கி ஆற்றல் இன்னும் பன்மடங்காக பெருக்கலிடப்படுகின்றது என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நேரங்கள் கடந்தது. நான்காவது ஜாமகால பூஜை தவமதில் நேரங்கள் கடந்ததென்று உரைத்தாயே, காலதேவனை கட்டுக்குள் அமிழ்த்தி வைத்திருக்கும் சபை இச்சபை. ஆகவே எக்கால வேலைதனையும் சபைக்கு ஆதரவு கொடுக்கும் நிலையாக, சபைக்கு ஏற்ற நிலையாக சுருக்குவதும் விரிப்பதும் சிவமகா வாலைச்சித்தனின் கரம் செய்யும் வேலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நிலை பெற்ற ஆற்றலை பெற்ற நிலையில்லா புகழை கொண்ட சபையாய், நிலையில்லா ஆற்றல்தனை நிலை கொண்ட சீடர்களுக்கு வழங்கும் சபையாய் விளங்கும் சபைதனிலே வந்தமர்ந்த நற்சீடனே, கிளை சபைகளில் அரசாளுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட அத்துணை சீடர்களின் வரிசைகளிலும் நற்சீடனாக வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்புடைய கிளை சபையில் அகத்தியன் ஒவ்வொரு இல்லத்திலிருந்து வருகின்ற சீடர்களையும் இல்லத்திற்கு செல்லும் பொழுது, அக்கிளை சபைக்கு செல்லும் பொழுதும் அகத்தியன் உள்ளிருக்கும் அத்தகைய ஆனந்தம் என்பது அளவிடப்பட முடியாத நிலையில் அமிழ்ந்திருக்கும், அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சரண் அடைந்த சீடர்களின் இல்லங்களில் அகத்தியம் சரணடையும். கிளை சபை சற்சங்க நிகழ்வுகளில் அகத்தியம் சிவமாய் விழித்து மலர்ந்து நிற்கும் என்பதற்கு சான்றுகள் பல உள்ளன என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அத்துணை காட்சிகளும் இறை இயல்பு காட்சிகள் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். உமக்குள் ஒரு அதிர்வு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. எவ்வேளைதனிலும் காட்சிகள் தென்படவில்லை, ஆனால் அதிர்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றாயே, இது அதிசூட்சம நிலையின் அதிர்வு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். காட்சிகள் தெரிகின்ற நிலை பெருநிலை அல்ல, காட்சிகள் தெரியா நிலை குறைவான நிலை அல்ல. அத்துணை சீடர்களின் சரீரங்களுக்குள்ளும் ஆற்றல் புகுத்தப்பட்டிருக்கின்றது. அவரவர் சரீரங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர்கின்றவாறு அவரவர்களுடைய ஜென்ம நிலை புண்ணிய நிலைகள் அதனோடு இணைந்து பயணப்படுகின்ற பொழுது ஒவ்வொருவனும் அந்நிலைதனை உணர்கின்றார்கள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளந்தலையிலிருந்து உச்சங்கால் வரை அதிரும் அதிர்வு எவ்வேளைதனினும் அமர்ந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்நிலை உயர்நிலை, அது இறைமகா சபையோடு ஒன்றிவிட்ட நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சீடனும் ஆதிசிவ சூட்சமன் நூல் தாங்கிய ஆசி கூறும் வேலைதனிலும் ஆசி கூறா நிலைதனிலும் அகத்தீசா என்று சித்தன் ஒரு முறை இவனை அறியா நிலையில் அவனை அறியா நிலையில் உரைத்த பொழுதும் அவன் காது கேட்கும் நிலையில் இருக்கின்ற பொழுது அகத்தியன் திரும்பி பார்க்கும் அற்புதமான நிலை இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புதமான இச்சபையோடு இச்சபையோடு இல் சபை கண்டு இல் சபையை நற்சபையாய் கொண்டு பிரபஞ்சமகா சபையாக இல்லத்தினை மாற்றி அமர்ந்திருக்கும் அற்புத சீடனுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் உமை நாடி வருகின்ற, உம்மை நாடி உமை வருடி உமை சரணடைந்து வருகின்ற சந்ததியர்க்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக என்று உரைத்து அமர்கின்றோம். யாம்.